வணக்கம் அன்பர்களே. சென்ற பதிவில் குலதெய்வம் என்றால் என்ன, கன்னி தெய்வம் என்றால் என்ன பார்த்தோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரியும். தற்போது காவல் தெய்வம் என்றால் என்ன, அதாவது எல்லை காவல் தெய்வம் என்றால் என்ன, அதன் பணி என்ன, அந்த தெய்வத்தை வழிபட வேண்டிய அவசியம் என்ன, அதனால் வழிபடுவதனால் என்ன பலன், இதை பற்றி பார்ப்போம். அன்பர்களே, எல்லை காவல் தெய்வங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்குது. ஒரு ஊருக்கு எப்படி காவல் நிலையம் இருக்குதோ அது மாதிரி காவல் தெய்வங்கிறது அந்த ஊரை காவல் காப்பது தான் பிரதான வேலை. அந்த ஊருக்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தவர், அந்த ஊருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், அந்த ஊருக்காக பொது நலத்தில் ஈடுபட்டு அதன் மூலியமாக மக்களுக்கு சேவை செய்வதே குறிக்கோளாக கொண்ட ஒருத்தருடைய ஆன்மா தான் வருங்காலத்தில் காவல் தெய்வமாக மாறும். அது ஊருக்கு ஒரு மாடன், மதுரை வீரன், கருப்புசாமி அப்படிலாம் இருக்கும். பேர் வேணால் மாறி இருக்கலாம், குணங்கிறது ஒன்று தான். இந்த காவல் தெய்வத்துடைய முக்கிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை சித்தர்கள் தான் அந்த காலத்தில் உருவாக்குனாங்க. சித்தர்கள் தான் அதை உருவாக்குனாங்க. ஒவ்வொருடைய ஆன்மாவை எடுத்து அவங்களுக்கு சில சக்தியை ஊட்டி அனுகிரக நிகிரக சக்தியெல்லாம் கொடுத்து தீயதை வந்தால் தடுக்கவும் கெட்டதை அழித்து நல்லவங்களை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வலிமை வேணுமோ அதெல்லாம் சித்தர்கள் கொடுத்து காவல் தெய்வமாக நிர்மாணம் பண்ணாங்க. இந்த காவல் தெய்வத்தோட முக்கிய பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரை காவல் காப்பது, அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் பயிரினங்களை காவல் காப்பது, அந்த ஊரில் நடக்கக்கூடிய ஒரு செயல்களுக்கு சாட்சியாக இருப்பது, மேலும் அந்த ஊருக்குள்ளே பில்லி சூனிய ஏவல் போன்ற தீய சக்திகள் வெளியிலிருந்து வந்துச்சுன்னா அதை எல்லையிலே தடுத்து நிறுத்தி அந்த ஊர் மக்களை பாதுகாக்கிறது தான் எல்லை தெய்வத்துடைய பிரதான பணி. இந்த எல்லை தெய்வத்துக்கு நான் முறையாக அந்தந்த ஊரில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னாக்க அக்கரைப்பட்டியில் ஸ்ரீ ஐயனார் கல்லுப்புளியானுங்கிறது தான் காவல் தெய்வமாக இருக்குது. வருட வருடம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு திங்கக்கிழமை விசேஷமாக பூசையெல்லாம் செய்வோம். சுற்று பத்து கிராமம்லாம் கலந்துக்கிட்டு ரொம்ப வெறு வெகு விமர்சையாக விமர்சனமாக இருக்கும். அதுபோல் உங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்கள்லாம் இருக்கும். அந்த ஊர் மரபுப்படி என்ன மாதத்தில் எப்படி வழிபடுவாங்களோ அவங்களுக்கு நம்ம நன்றி கடனாக நம்ம செய்ய வேண்டிய பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னாக்க நமக்கும் நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நாம் நினைத்த நேரத்தில் உதவியும் செய்யும். நம்ம எல்லைக்குள்ளே வந்து எந்த தீய சக்தியும் அண்டாமல் நமக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதோடு இல்லாமல் நமக்கு வரக்கூடிய பகை, நோய், கடன் எதாக இருந்தாலும் அங்கே போய் நல்லா மனசார வேண்டிட்டு வந்தோம்னு சொன்னோம்னாக்க அது கண்டிப்பாக அந்த காவல் தெய்வம் காத்தருளும். நீங்கள் வெளியூரில் போய் எந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி குலதெய்வத்துக்கு அந்த அனுகிரகம் வந்து அங்கே நமக்கு பகிர்ந்தளிக்கப்படுமோ அதே மாதிரி தான் எல்லை தெய்வமும். எல்லை தெய்வம் தடுத்தால் மற்ற தெய்வம் கூட உள்ளே வராது.
அன்பர்களே, என்னுடைய அனுபவத்தில் ஒரு எல்லை தெய்வத்தோட சக்தி எப்பேற்பட்டது, எப்படி நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிறத ஒரு நான் ஒரு அனுபவத்தில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஒரு பத்து வருஷம் இருக்கும். என்கிட்ட ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வர்றாங்க. வயசு முப்பத்தி எட்டு வயசு, திருமணம் ஆகலை அவருக்கு. அவங்களுக்கு அடுத்த தங்கச்சி முப்பத்தி அஞ்சு வயசு, அவங்களுக்கும் திருமணம் ஆகலை. இன்னொன்று முப்பது வயசில் ஒரு தங்கச்சி கல்யாணம் ஆகலை. மூணு பேர்த்துக்குமே திருமணம் ஆகலை. அந்த ஊர்லேயே அந்த குடும்பத்தை ஒரு அபசகனமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட சில ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கும்பொழுது இது கடுமையான பித்ரு சாபம் இருக்குது, இவங்களுக்கு கல்யாணம் ஆக வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து நான் ச சரி பண்ணி தரேன், ஆனால் பல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகும், ஆனால் கேரண்டி தர முடியாது, முடிஞ்சாலும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்மள்கிட்ட சரணடைஞ்சாங்க. நான் இப்போல்லாம் அந்த பூஜைலாம் செய்கிறதில்ல. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது அந்த பூஜைலாம் செஞ்சு கொடுன்னு கேட்டுறாதீங்க. அப்போ பத்து வருஷம் முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். மாதிரி திருமணம் அமையறதுக்கு ஏதாவது பூஜை செஞ்சு எங்களை சரி பண்ணி கொடுங்க ஐயான்னு கேட்டாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு சோழி போட்டு பார்த்து என்னோடய தெய்வத்தில் உத்தரவு கேட்டு என்ன செய்யலான்னு கேட்கும்பொழுது அந்த தெய்வ உத்தரவு மூலியமாக என்னென்ன செய்ப்பான்னு வந்துச்சு. இது எங்களுடைய முதல் குருநாதர் குமரன் ஐயா அவர்கள் கருவூரார் சித்தர் முறைப்படி இந்த பூஜை எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. நான் அதைப்படி அவங்கள கூட்டிக்கிட்டு கொள்ளடாத்தில் வச்சு இந்த பூஜையை பண்ணோம். கும்பம் பாலிச்சு வச்சு முறையாக பூஜை பண்ணி யாகம் வளர்த்தோம். யாகம் வளர்த்து பூஜை பண்ணும் பொழுது நாங்கள் எந்த ஊரில் எங்கே பூஜை பண்ணாலும் முத அந்த விநாயகரை வணங்குவோம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன நோக்கத்துக்கு இந்த பூஜை செய்யணுமோ அதை வணங்குவோம். வணங்கிட்டு கடைசியாக அந்த எல்லை தெய்வம் எதுன்னு பார்த்து அதுக்கு ஒரு அகுதி கொடுப்போம், அதுக்கு ஒரு பூஜை கொடுப்போம். ஆனால் அந்த கொள்ளிடத்தில் நான் வந்து வணங்கும் பொழுது அந்த எல்லை தெய்வம் எனக்கு எதுன்னு தெரியல. அந்த எல்லைக்கு எது காவல் தெய்வம்னு தெரியல, அது பேரும் தெரியல, எனக்கு எதுவும் தெரியல. அப்போ நான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லி இந்த எல்லைக்கு எது காவல் தெய்வமோ அந்த தெய்வத்திற்கு இந்த அவிர்பாகத்தை சமர்ப்பிக்கிறேன், இதை ஏற்ற அருளுகன்னு சொல்லி அவிர்பாகத்தை கொடுத்ததில் ஒரு பதினோரு முறை கொடுத்து வணங்கணும். அன்பர்களே, ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு அம்மா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. கிழக்க கொள்ளிடத்து ஆற்றுல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க உடம்புல அந்த தெய்வம் வந்து ஆவாகனம் ஆயிடுச்சு. அந்த தெய்வம் ஆவாகனம் ஆகி அங்கேருந்து அகோரமாக கர்ஜனை பண்ணிக்கிட்டு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு வந்தாங்க. அங்கே பூஜைக்கு இருந்தவங்களாம் ரொம்ப பயந்தாங்க, என்னமோ அந்த அம்மா வேகமாக ஒடியாராங்களே அப்படின்ட்டு. நான் மனசில் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு கொஞ்சம் பச்சரிசியும் மஞ்சளும் கலந்து கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ ஒரு தெய்வம் வருது, என்னமோ சொல்ல விரும்புதுங்கிறத. நான் வந்தோடனே அந்த தெய்வம் சாந்தி அடைகிறதுக்கு நான் மந்திரம் சொல்லி அந்த அச்சதை தூணோனுமே அது சாந்தமாகி, அப்பா நான் தான் அந்த எல்லைக்கு காவல் தெய்வம், பச்சையம்மன் என் பேர் அப்படின்னு சொல்லி கையை காட்டுது ஒரு கோயிலை. நாங்கள் சப்த கன்னிமார் ஏழு பேர் இருக்கோம். நீ காலையில் இந்த பூஜை ஆரம்பிச்சிருந்தே நான் கண்காணிச்சிட்டே இருந்தேன். நீ எனக்கு உண்டான மரியாதை கொடுப்பியா கொடுக்க மாட்டியா என்ன ஏதுன்னு எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் நீ நல்லபடியாக கொடுத்த. நீ சின்ன பையனாக இருந்தாலும் இந்த பூஜையை முறையாக செஞ்ச, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்குப்பான்னு சொல்லிட்டு அந்த பூஜைக்கு யாருக்கு செஞ்சோமோ அவங்கள கூப்பிட்டு நான் என்ன நோக்கத்துக்கு இந்த பூஜை சொன்ன செஞ்சோமோ அதை அந்த தெய்வம் சொல்லி காட்டுச்சு. அப்பா உங்கள் வீட்டில் என்னென்ன மாதிரி கல்யாணம் ஆகலை, என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்கீங்க, அதுக்காக அந்த பூஜை செய்கிறீங்க, கவலைப்படாதப்பா, எல்லையில் வந்து இந்த பூஜை செஞ்சுருக்கிறீங்க, என்னோடய ஆசீர்வாதம் இருக்குது, நானும் துணை இருந்து நடத்துகிறேன்னு சொல்லிட்டு மஞ்சள் கட்டுச்சுன்ட்டேன். நான் மஞ்சள் எடுத்து கொடுத்தோன்னே அது பிரார்த்தனை பண்ணி மந்திரிச்சு கையில் கொடுத்துச்சு. இது அந்த பெண்கள்லாம் உரைச்சி பூசி குளிக்க சொன்னிச்சு. சொல்லிவிட்டு அந்த பையனுக்கு எங்கேருந்து பெண்ணு வரும், அந்த பொண்ணுங்களுக்கு எங்கேருந்து மாப்பிள்ளை வரும், எப்போ திருமணம் அமையும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுச்சு. எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, நீ இனிமேல் என் எல்லையில் வந்து பூஜை பண்ணும்போது என் பேர் சொல்லி நீ வேண்டிக்கப்பா, நான் உனக்கு பக்கபலமாக இருந்து எல்லாம் வழி நடத்துருவேன்னு சொன்னாங்க அந்த அம்மா. இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய அதிசயம். அதற்கு பிறகு அந்த அம்மன் அருள்வாக்கு சொன்னதுபடியே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் திருமணம் நல்லபடியாக அமைஞ்சது. இன்றைக்கி எல்லாம் குழந்தை குடும்பத்தோட சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு எல்லை தெய்வத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, அந்த எல்லையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எவ்வாறு கண்காணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து எனக்கு எப்பொழுதுமே ஒரு பெரும் சாட்சியாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கிறது. அன்பர்களே, இது மூலியமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறது, உங்கள் நீங்கள் எந்த எல்லையில் குடியிருந்தாலும் அந்த எல்லை தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஒரு திருமணமாக அந்த எல்லை தெய்வத்துக்கு ஒரு பத்திரிக்கை வைங்க. ஒரு வீடு கட்ட போகிறீங்களா அந்த தெய்வத்தில் சொல்லிவிட்டு ஆரம்பிங்க. கட்டி முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணும்போது முதல் பத்திரிக்கை வைங்க. அதே போல் திருமணம் செய்து கொண்டு வரும் புதுமண தம்பதிகள் முதல்ல வந்து அந்த எல்லை தெய்வத்தில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஊருக்கு வாங்க. இது மாதிரிலாம் அந்த எல்லை தெய்வத்துக்கும் உங்களுக்கும் ஒரு பிணைப்பு எப்பொழுதுமே இருந்துக்கணும். எப்படி குலதெய்வம், கன்னி தெய்வம், எல்லை தெய்வம், இது மூணும் ஒவ்வொருத்தருக்கும் மிக மிக அவசியமானது. நன்றி அன்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.